அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஏற்கனவே நம்ம சேனலில் வெள்ளிக்கிழமை அன்று காலையில் எழுந்து குளித்த பிறகு கல்லுப்பு கொண்டு ஒரு சின்ன பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அது நீங்கள் எந்த நேரம் குளிச்சிங்கனாலும் சரி உடனே வந்துட்டு அந்த கல்லுப்பை பயன்படுத்தி செஞ்சிருங்க. நிச்சயமாக வந்து உங்கள் வாழ்க்கையில் பணம் வருவதற்கான தடையும் வந்து நீங்கும். பணம் வந்து உங்கள் கையில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அற்புதமான பரிகாரம் எளிய கல்லுப்பு வச்சு பயன்படுத்துறதுனால நீங்கள் எல்லாருமே தாராளமாக அதை செய்யலாம். சரி, இன்றைய பதிவு எதை பற்றி அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. நேற்று வந்து ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, ஒரு நாளைக்கு எஃபெக்டிவான ஒரு பரிகாரத்தை மட்டும் சொல்லுங்க, அதை மட்டும் செய்கிறோம். பணம் சேர்வதற்குன்ட்டு நீங்கள் 2-3 சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி வந்துட்டு எல்லாத்தையும் செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த உலகத்தில் எஃபெக்டிவான பரிகாரம் இன்னைக்கு செஞ்சால் நாளைக்கே பலன் கிடைக்கிற பரிகாரம்ட்டு ஒன்று இல்லவே இல்லை. அது வந்து அட்ராக்ஷனுக்காக அப்படி எல்லாம் சொல்லுவாங்களே தவிர அந்த மாதிரியெல்லாம் ஒன்று கிடையாதுங்க. பரிகாரங்கள் எப்போ உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் குறைய குறைய தான் கை கொடுக்கும். அந்த கர்மா குறைவதற்காகத்தான் இந்த மாதிரி பரிகாரம் வந்து நம்ம செய்கிறோம். இப்படி செய்யும்போது நிச்சயமாக அது குறைஞ்சிட்டே இருக்கும். அதுக்கான பலன்கள் தக்க சமயத்தில் நமக்கு வந்து கிடைச்சே தீரும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மேலும் 1 சொல்கிறேன் 2 சொல்கிறோம் அப்படின்னா அத்தனையும் வந்து உங்களை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு நான் கட்டாயப்படுத்துறது கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கும், சிலருக்கு அந்த பொருள் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வேற ஆல்டர்னேட்டிவ் மெத்தடு வந்து சொல்லணும். சொன்னாதான் அவங்க இது கிடைக்கலனா அதை வச்சாவது பலனடைவாங்க. ஸோ பணம் சேருவதற்கு, கடன் தீர்வதற்குன்னு எக்கச்சக்கமான பரிகாரங்கள் வந்து இருக்கு. இதுல சின்னது பெருசு அப்படின்ட்டுலாம் ஒண்ணுமே கிடையாது. அதே சமயத்துல எல்லாத்தையும் செய்யுங்கன்ட்டு நான் ஒன்றும் உங்களை இது பண்றதும் கிடையாது. இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்க செய்ய வேண்டாம். ஆனா மற்றவர்களுக்கு இது ஏதாவது ஒரு வகையில வந்து நிச்சயம் கை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது சொல்வது என்னோட கடமை, அதை செய்யறது செய்யாம விட்டுறது இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். அதுக்காக நான் வந்து நிறைய பரிகாரங்களை சொல்லாமல்லாம் இருக்க முடியாது. கட்டாயம் வந்து நான் சொல்லுவேன். தேவைப்படுறவங்க செய்யுங்க, தேவைப்படலை அப்படின்னு நினைக்கிறவங்க அதை விட்டுருங்க. இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா அஷ்டமி அன்னைக்கு நான் வசம்போட 8 ரூபாய் நாணயத்தை வச்சு ஒரு மூட்டையை கட்ட சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கீழே ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து வசம்பு இன்னைக்கு கிடைக்கலமா, நான் எங்களுக்கு வேற ஏதாவது மெத்தடு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் நினச்சிருந்தா உங்களுக்கு இன்னொரு வீடியோவாகவே போட்டிருக்கலாம். நிறைய பேர் வந்து அதை செஞ்சு பலன் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் நான் வந்து அந்த மாதிரி பண்ணாமல் அவங்களுக்கு கமெண்ட்ல மட்டும் அதுக்கான மாற்று சொல்யூஷன் சொல்லிட்டேன். இப்போ என்னன்னா அந்த மாற்று சொல்யூஷனை அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், மற்ற சகோதரிகளுக்கு வந்து தெரியாது. அதாவது வசம்புக்கு ஆல்டர்னேட்டிவாக வேற என்னத்தை யூஸ் பண்ணணும் அப்படின்னு மற்றவர்களுக்கு தெரியாது.
அதனால தான் நான் எல்லாத்தையுமே வந்து வீடியோவாக போடுறேன். அதனால சகோதரிகள் நீங்கள் வந்து கோச்சிக்க வேண்டாம். நான் 2 போடுறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து எது செஞ்சால் பலன் கிடைச்சிட்டே இருக்குதோ அதையவே நீங்கள் ரெகுலராக வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நான் செய்ய சொல்லி வற்புறுத்தலை. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பணம் சேர்வதற்கும் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படுவதற்கும் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இது வந்து பூஜை அறையில் அமர்ந்து தான் செய்யணும் அப்படிங்கிறதுனால கட்டாயமாக சுத்தமாக இருக்கிற பெண்கள் மட்டும்தான் செய்யணும். ஒருவேளை மாதவிடாய் சமயத்தில் இது 5வது நாளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையை தொடச்சி விட்டுட்டு நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நீங்கள் மாலை விளக்கேற்றும் போது தான் இதை செய்யணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய வந்து டைம் இருக்குது. நான் குறிப்பிட்ட ஒரு 2 பொருள் வந்து சொல்கிறேன். இந்த 2ல் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை பயன்படுத்தி இதை நீங்கள் செஞ்சிருங்க. ரெண்டுக்கும் ஒரே விதமான பலனே கிடைக்கும். மேலும் எங்கள் வீட்டில் பெண்களே இல்லை, ஆண்கள் மட்டும்தான் இருக்கோம், நாங்கள் இதை செய்யலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய ஆண் சகோதரர்களும் வந்துட்டு இதை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். தீபம் அப்படிங்கிறதே வந்துட்டு மகாலட்சுமி ஸ்வரூபமாக தான் நம்ம பார்க்குறோம். எந்த வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வைக்கிறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி தாயாரானவள் வாசம் செய்வாங்க. இல்லை எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். பொதுவாக வீடுகளில் காலை மாலை 2 நேரமும் தீபம் ஏற்றுவது நல்லது. வாரத்தின் 7 நாட்களும் தீபம் ஏற்றுவது நல்லது. ஆனால் சில சூழ்நிலைகளால் அந்த மாதிரி நிறைய பேர்த்தால செய்ய முடியறதில்ல. காலையில் ஏற்றுவதுங்கிறது சிரமமாக இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில மட்டும் தீபம் ஏற்றுறாங்க. செவ்வாய்க்கிழமை தவற விட்டாலும் வெள்ளிக்கிழமை கட்டாயம் வந்து குடும்ப பெண்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு தான் வராங்க. அந்த தீபமானது நெய் தீபமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிடித்த தீபம்னு பார்க்கும்போது இந்த நெய் தீபத்தை தான் சொல்லுவோம். அதனால் வாரத்தில் ஒரு நாள் நெய் தீபம் ஏற்றுவதனால நமக்கு ஒன்றும் பெருசாக செலவாயிடாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இது போல ஏற்றி வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாளில் கல்லுப்பு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். கல்லுப்பு தீபமானது முறைப்படி எப்படி ஏற்றணுங்கிறது குறித்து தனியாக ஒரு வீடியோ செஞ்சு காட்டியே வந்து போட்டிருப்பேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி ஏற்றுங்க. பணவரவில் நல்ல மாற்றம் நிறைய பேர்த்துக்கு வந்து கிடைச்சிருக்கு அதன் மூலமாக. அதனால் வந்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். மேலும் மருதாணி இலை தீபம் ஏற்றலாம், நெல்லிக்காய் தீபம் ஏற்றலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்றக்கூடிய தீபம். மற்ற நாட்களில் ஏற்றுவதை காட்டிலும் இந்த உப்பு தீபம், நெல்லிக்காய் தீபம், வெற்றிலை தீபம், மருதாணி தீபம் இதெல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை நாளில் ஏற்றும் போது இன்னும் நமக்கு ஒருபடி மேலே பலன் வந்து சீக்கிரமாக கிடைக்கும். அதுக்காக தான் இது மாதிரி ஸ்பெஷலானதை சொல்கிறது. சரி, இன்னைக்கு தை மாதம் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் பழக்கம் வச்சுருக்கீங்களோ அந்த டைமில் வந்து ஏற்றுங்க. பொதுவாகவே 5 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளே வந்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அதுவும் 6 மணிக்கு மேலே வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்பு. ஏன்னா மகாலட்சுமிக்குன்னு நம்ம ஏற்றக்கூடிய தீபமானது 6 மணிக்கு மேலே ஏற்றுவது தான் தனி சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. நீங்கள் வேலைக்கு போயிருந்தாலும் சரி, எந்த நேரம் வந்தாலும் இதை ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கை கால் முகம் கழுவிட்டு பண்ணுங்கள். வீட்டில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபம் வந்து ஏற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க. எந்த விளக்கு நீங்கள் ஏற்றுவீங்களோ அந்த விளக்கையே நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரை மனசில் நினச்சிட்டு தனியாக ஒரு அகல் விளக்கையாவது வாங்கி வச்சு அதற்கு பொட்டிட்டு நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். நெய் வாங்குவதற்கு துளி கூட வசதி இல்லைன்னு நினைக்கிறவங்க நல்லெண்ணெய் ஊற்றி கூட ஏற்றுங்க. ஆனால் நான் சொல்கிற இந்த 2 பொருளில் ஏதாவது ஒன்றை அந்த எண்ணெயில் போட்டு ஏற்றுங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நிறைய பேர் வந்து இதனால் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனால் அவசியம் வந்து செய்யுங்க. முதல்ல என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பொடி. இந்த ஜவ்வாதுங்கிறது தனி மனம் மிக்கது அப்படின்னே சொல்லலாம். இதனுடைய மனம் பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமானது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல இந்த ஜவ்வாது அப்படிங்கிறது இருக்குது. அது கொஞ்சம் எடுத்து ஒரு பிஞ்ச் எடுத்து நீங்கள் அந்த தீபத்தோட எண்ணெயில போட்டுட்டீங்கன்னாவே போதும், உங்கள் வீடு முழுவதுமே நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். மகாலட்சுமி தாயாரானவங்க உங்கள் வீட்டை விட்டு போகவே மாட்டாங்க. நிரந்தரமாக உங்கள் வீட்டிலேயே வாசம் செய்வாங்க. அதன் பிறகு உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வராது. அந்த விளக்குல அந்த ஜவ்வாது பொடி கலந்து எரியும் போது இருக்கிற வாசம் அப்படிங்கிறதே ஒரு தனியான ஒரு நறுமணமாக இருக்கும், தெய்வீக மணமாக இருக்கும். சரி, அடுத்து இதுக்கு ஒரு மாற்று முறையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஜவ்வாது பொடி எங்களுக்கு கிடைக்காது கிடைக்காதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ ஜவ்வாது பொடி வந்து ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குது. ஒருவேளை இது வரைக்கும் நீங்கள் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது, வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி கூட நீங்கள் கடையில் போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சூழ்நிலை காரணமாக இன்றைக்கி இது வாங்க முடியாது, இந்த பொடி போட்டு ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பொடியை வந்து போடுங்க. என்ன பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் எல்லாத்தோட வீட்லேயும் பட்டை வந்து இருக்கும். அது சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, நார்மலாக இருக்கக்கூடிய பட்டையாக இருந்தாலும் சரி, அது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. நல்லா உங்கள் வீட்டில் அந்த குழவி கல் இருக்கும் இல்லையா, அந்த கல்லை வச்சு நல்லா வந்து கொட்டிக்கோங்க, பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு இருந்துச்சுன்னா போதும், அதாவது ஒரு சிட்டிகைன்னு சொல்லும் இல்லையா, அந்த அளவு இருந்துச்சுன்னா போதும். அதை நீங்கள் எடுத்து தீபத்தோட எண்ணெயில் போடுங்க. இப்போ ஜவ்வாது இருக்கிறவங்க ஜவ்வாது போடுங்க, பட்டை பொடி இருக்கிறவங்க பட்டை பொடி போடுங்க. இந்த பட்டை பொடி கடையில் வாங்குறத விட நீங்கள் இது போல் நீங்களே கொட்டி பவுடர் பண்ணி போடுறது இன்னும் சிறப்பு. ஏன்னா அதனுடைய நறுமணம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்காக நீங்கள் அந்த மாதிரியும் கூட பண்ணிக்கலாம். மற்ற நாட்களில் செய்யலைனாலும் வெள்ளிக்கிழமை தோறும் வார வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் சாயந்தரம் விளக்கேற்றும் போது இந்த 2 பொருளில் ஏதாவது ஒன்று தீபத்தில் போட்டு ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக ஒரு 2-3 வாரத்திலேயே உங்கள் வீட்டில் பண வரவில் ஒரு நல்ல அதிரடி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க, உணர்வீங்க.
மேலும் அதற்கான உழைப்பும் நீங்கள் கொடுக்கணும். உழைக்காமல் இந்த எண்ணெய் தீபம் ஏற்றிட்டேன் எனக்கு காசு வருமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் வராது. இது பரிகாரம்னு சொல்கிறத விட வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம். நிச்சயமாக வந்து இது பலன் கொடுக்கும். எல்லாரும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலனை பெறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.